இந்த பிரச்சனையை குறித்து பேசுகிறப்பெல்லாமே இது வந்து ஒரு எதிர்கட்சிக்கான பிரச்சனையாகவுமே, இன்னும் சொல்ல போனா பிஜேபிக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய அல்லது அவங்களோட கூட்டணி இல்லாத கட்சிகள் தான் இதை பிரச்சனையாக்குறாங்க, மற்றபடி இது ஒரு விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் எல்லாரையும் கடந்து போங்க, கேள்வி கேட்கிற அளவுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தை பற்றி எங்கேயுமே ஒரு பேசுபொருளாக மாறாமல் பிஜேபியும் பாசிச சிந்தனை கொண்ட அவர்களுடைய வகையறாக்களும் பாதுகாத்துக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் குறிப்பாக இந்த பிரச்சனையை பற்றி யாருமே பேசக்கூடாதுன்ற அளவிற்கு மிக மோசமான பதில்களையும் எதிர்பார்க்க முடியாத ஜனநாயகத்துக்கு எதிரான பதில்களையும் தான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்ந்து ஒரு இரண்டு மாதங்களுக்கு மேலாக எதிர்கட்சிகள் எல்லாம், குறிப்பாக இந்தியா கூட்டணி கட்சிகள் எந்த வகையிலெல்லாம் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்கன்றத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக பீகாரில் நடந்த அந்த வாக்கு திருட்டுக்கு எதிரான பேரணியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆஹ் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துட்டு இருக்காரு. அந்த பேரணியில் தேஜஸ்வி அவர்களோடு குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் இந்த பிரச்சனையை இந்திய தழுவிய அளவிலே ஒரு ஜனநாயகத்திற்கு படுகுழி தோண்டக்கூடிய இந்த செய்தியை எதிர்த்து கண்டன குரலை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு முதல்வர் அங்கு சென்ற நோக்கம் என்ன, தமிழ்நாட்டு முதலமைச்சர் பீகாருக்கு சென்று இதை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன என்று பிஜேபி தரப்பினரும் கேள்வி எழுப்ப தொடங்கியிருக்காங்க. அதற்கான பதிலாக தான் இந்த வீடியோ. முழுமையாக வீடியோ பாருங்க. இதுவரை dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த எஸ்ஐஆர் இது பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நிறைய செய்திகள் மூலமாகவுமே நம்ம பார்த்திருப்போம். ஆனா இன்றைக்கு பீகாரில் நடந்த அந்த ஒரு எழுச்சி மிகுந்த பேரணியில், குறிப்பாக மக்கள் திரள் பேரணியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றிருக்கார். இதை இன்றைக்கு அவர் பேச பேச தமிழ் மொழியில தான் பேசுறாரு, அதை அவர்களுக்கு புரிந்த மொழியில் மொழிபெயர்க்கிறாங்க. அப்படி மொழிபெயர்க்கிற நேரத்தில் கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் கைத்தட்டி அதை ஆரவாரப்படுத்தி அதை ஆதரிக்கிறாங்க. அப்ப இந்த பிரச்சனை, இந்த சிக்கல் அப்படின்றது மொழிகளை தட தாண்டி, மாநிலங்களை தாண்டி, கட்சிகளை தாண்டி பேசுபொருளாக வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. ஆனா இதை பேசுபொருளாக விடாமல் தடுப்பதற்கான எல்லா வேலைகளையுமே பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் பலருமே ஆஹ் நிறைய திமுக இருப்பாங்க, இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள்ல கூட இருப்பாங்க. அந்த தோழர்கள் கூட நிறைய பேர் நமக்கு ஒரு கசப்பான செய்தியா என்ன இருக்குன்னு கேட்டா, பிள்ளையாரை உடைக்கிறேன்னு சொல்லி தூக்கி போட்டு உடைச்ச பெரியாருடைய படத்தை வச்சுக்கிட்டே விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய கொடுமையான செய்திகள்லாம் நடக்குது. இதை நீங்க எந்த வகையில் நியாயப்படுத்தினாலுமே தந்தை பெரியார் அப்படின்ற ஒரு தலைவர் விநாயகர் சிலையை போட்டு உடைச்சது அப்படின்றது இவர் முழு முதற் கடவுள் அப்படின்றதுக்காக மட்டுமே கிடையாது, இந்து மதம் அப்படி சொல்லுதுன்றதுக்காக மட்டுமே கிடையாது. ஒரு பார்ப்பனிய பண்பாட்டு படையெடுப்பாக தென்னிந்தியாவுக்கு அறிமுகமே இல்லாத ஒரு கடவுளை புத்தரனுடைய எழுச்சியை அதை வீழ்த்த வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு ஜனரஞ்சக முகமாக ஒருத்தர் தேவைப்படுறாரு. அப்ப அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னாவே தெரியும், ஒரே மாதிரியாக பத்து கடைகள், ஒரே பொருளை விற்கக்கூடிய பத்து கடைகள் இருந்தாலுமே அதுல மக்களோ இல்ல குழந்தைகளோ எதை நோக்கி போவாங்கன்னு சொன்னா அதுல எது வேறுபட்டு இருக்கோ, மனித உருவத்துல இருந்து மாறுபட்டு இருக்கோ அதை நோக்கி தான் போவாங்க. அப்ப இது மனித உருவத்திலையும் இருக்கணும், மனித உருவம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கடவுளாக விநாயகரை பார்க்கிறப்ப கலவரத்திற்கான கடவுளாக அது இருக்கு. இன்னும் பல ஆண்டுகள் கழித்து இது கலவரத்திற்காக மட்டுமே பயன்படும்ன்றத தொலைநோக்கோடு பெரியார் கண்டறிந்தார். இன்னும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளேக் நோய் பரவுறதுக்கு இந்த எலி ஒரு காரணமா இருக்கு. எலிகளை அழிக்கணும்னு சொல்றப்ப நீங்க விநாயகருடைய வாகனத்தை அழிப்பீங்களான்னு சொல்லி இன்னைக்கு யாரால் பாராட்டுறாங்களோ போற்றுகிறார்களோ அந்த திலகர் எலியெல்லாம் அழிக்க விட மாட்டேன்னு சொன்னாரு. அப்ப அந்த காலத்துல இருந்தே விநாயகரை ஒரு கலவரத்துக்கான கடவுளாக பயன்படுத்துறப்ப இதை பெரியார் போட்டு உடைத்தது, அதுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு போனது, என் காசுல தானே நான் சிலையை போட்டு உடைச்சேன்னு சொன்னது, இது எல்லாம் தனி வரலாறு. இப்ப நீங்க நினைக்கலாம், எஸ்ஐஆர்ல தொடங்கி விநாயகர் சதுர்த்தியோட ஏன் முடிச்சு போடுறீங்கன்னா, இப்படிப்பட்ட பண்டிகைகள், மத நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள் இது எல்லாத்தையும் தலையில தூக்கி சுமந்துக்கிட்டு தான் எது பேசுபொருளாக வேண்டிய பிரதான பிரச்சனையோ, எது ஜனநாயகத்திற்கு தேவையோ, எது சமூக நீதிக்கு தேவையோ அந்த பிரச்சனையிலிருந்து ரொம்ப லாபகரமாக பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் சங்க பரிவார் கூட்டமும் எல்லா மாநில மக்களையும் திசை திருப்பி இருக்கு. அப்படி திசை திருப்பாமல் தமிழ்நாடு மட்டும்தான் ஓரளவுக்கு தெளிவான புரிதலோடு இதை அணுக முடிஞ்சுது. அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலையுமே இது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்த அளவிலே பேசுபொருளாகல. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் இதை வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதனுடைய அடுத்த கட்டமாக பீகாருக்கு போய் அந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறார். இதுல ரெண்டு விஷயத்த நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். இது ஏன் வாக்கு திருட்டு அப்படின்றது அவ்வளோ பெரிய வச்ச பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த பேரை பாருங்க, ஓட்சோரி அப்படின்னு ராகுல் காந்தி இது ரொம்ப சிறப்பாக, சரியாக, ஆழமாக ஃப்ரேம் பண்றாரு. இதை நீங்க தமிழ் படுத்துறப்ப வாக்கு திருட்டுன்னு வருது. இப்ப தேர்தல் ஆணையம் கொந்தளிக்குது, பிஜேபியில இருக்க மிக முக்கிய உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டில் வாக்கை திருட முடியுமா, வாக்கு திருட்டுன்னு சொல்றீங்களேன்ட்டு. இது பார்ப்பனியத்துக்கு உண்டான குணம். இப்ப நம்ம ஆட்கள் யாராவது பார்ப்பனர் அல்லாத மக்கள் ஒரு தங்கத்தை போய் கோவில்ல இருந்து திருடிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருடப்பட்டது நகை திருட்டுன்னுவாங்க. பார்ப்பன அர்ச்சகர்கள் கொஞ்சம் களவாண்டிட்டு போயிட்டாங்கன்னா எடை குறைப்புன்னுவாங்க. ஆஹ் மரியாதைக்குரிய பார்ப்பன அம்மையார்கள் எல்லாம் ஊழல்ல ஈடுபட்டா அது சொத்து குவிப்பாயிடும். பார்ப்பனர் அல்லாதவர்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஊழல் ஆயிடும். இது வா காலங்காலமாக வழக்கமாக அவர்கள் பயன்படுத்தக்கூடியது. அந்த வகையில் தான் இதை வாக்கு திருட்டுன்னு சொன்னோம்னா சாமானிய மக்கள் கூட என்னது வாக்கு திருடிட்டாங்களா, ஓட்டை திருடிட்டானுங்களா, படுபாவிங்க அப்படின்னு பேசிடக்கூடாதுன்றதுனால ஓட்சோரின்னு இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதுதான் இதுல இருக்கக்கூடிய முதல் அரசியல். ரெண்டாவது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த வாக்குரிமையை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் பெற்றுத்தருகிற போது சட்ட ரீதியாக அதற்கான அங்கீகாரம் கிடைக்கிறப்ப ஒன் மேன் ஒன் ஓட் இதோடு நிறுத்தி இருந்தா இதனுடைய முக்கியத்துவம் நமக்கு புரியாம இருக்கலாம். ஆனா one man one vote, one vote one வேல்யூவா அது மாறுது. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அங்க போனதையும் நீங்க இதோட தான் ஒப்பிட்டு பார்க்க முடியும். நிறைய சங்கிகள் இன்றைக்கு கேள்வி எழுப்புறாங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அங்க என்ன வேலை, பீகார்ல தானே வாக்கு திருடி இருக்காங்கன்னு. இதுக்கு ஒரே பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அப்படின்றது எல்லா வகையிலையுமே ஒரு சாமானிய மக்கள் அல்லது சாதாரண மக்களுடைய சுயமரியாதைக்காக நேற்று நம்ம பேசின மாதிரி ஒரு சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு அப்படின்றதே ஒரு இயக்கத்திற்கே சுயமரியாதை இயக்கம்னு பேர் வைத்த ஒரு மண். இந்த மண்ணில் இந்த one mo man one vote one vote one value அப்படின்றதே, நீங்க ஏழையா இருக்கலாம், பணக்காரரா இருக்கலாம், நீங்க எந்த ஜாதிக்காரங்களா இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவரா இருக்கலாம், எந்த பாலினமா இருக்கலாம், ரூரல்ல இருக்கலாம், அர்பன்ல இருக்கலாம், நீங்கள் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா ஒரே வரிசையில் நின்று எந்தவித பேதமும் இல்லாமல் நம்முடைய மரியாதையை, சுயமரியாதையை காக்கக்கூடிய வகையில் தான் அந்த வாக்குரிமை அமைந்திருக்கு. அப்ப இந்த ஒரு மனிதருக்கான அந்த ஒரு வாக்கு என்பது ஓட்டு என்பதை தாண்டி, வாக்குச்சீட்டு என்பதை தாண்டி, தேர்தல் அரசியல் என்பதை தாண்டி, தேர்தல் ஜனநாயகம் என்பதை தாண்டி சமூக ஜனநாயகமாகவும் இது பார்க்கப்பட வேண்டும். அந்த வகையில் தான் இன்னைக்கு பீகாரில் நடந்தது நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கலாம். ஏன், எதை வச்சு நீங்க சொல்றீங்க? யூகமான்னு கேட்டா கிடையாது. அறுபத்தைந்து லட்ச வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து தீவிரமாக நீக்கி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ரொம்ப திட்டமிட்டு எந்த ச தொகுதிகளிலெல்லாம் எதிர்கட்சிகளுக்கு, பிஜேபிக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வாக்கு சதவிகிதம் அதிகமோ அங்குதான் முதன்மையாக இந்த வாக்காளர் பட்டியலிலிருந்து வாக்காளர்களுடைய பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் அப்படின்றது சாதாரண கவுண்டே கிடையாது. இதுல இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து திரும்ப வேற ஆதார் எடுத்து செக் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இவங்க ஆதார் கார்டுல வந்து ரொம்ப தெளிவாக என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் உங்க ஆதார் எடுத்து பாருங்க. சாதாரண மனிதனின் அதிகாரம் என்னது? ஆதார் கார்டு. ஆதார் கார்டு இவங்க கொண்டு வரப்பவே எதுக்கு ஆதார்னு கேட்டோம். இல்ல இது வந்து இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அங்கீகாரமே இதுதான், ஆதார் தான் உங்களுக்கான ஐடென்டிட்டி, ஆதார் இல்லைன்னு சொன்னா நீ இந்திய குடிமகனே இல்லை, கம்பல்சரி எல்லாம் ஆதார் எடுத்திருக்கணும். அஞ்சு வயசு குழந்தைக்கு அந்த கைரேகை சரியா தெரியாத காலகட்டத்திலே அதை போய் உட்கார வச்சு ரேகை இது பண்ணி போட்டோ எடுத்து ஆதார் எடுக்கணும். அந்த அளவிற்கு ஒரு சாதாரண மனிதனுடைய அதிகாரம் இது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்னன்னா அதுக்கு அதிகாரமே இல்லை. அதிகாரத்தை விடுங்க, அதுக்கு வேல்யூவே கிடையாது, அது சும்மா அப்படின்ற அளவிற்கு ஆதார் கார்டை காமிச்சாலும் ஏத்துக்க மாட்டோம், அவங்க கொடுத்த வாக்காளர் அட்டையை கொடுத்தாலும் ஏத்துக்க மாட்டோம், எதையுமே ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி நீக்கப்படக்கூடிய ஒரு ஜனநாயக படுகொலையை செஞ்சிருக்காங்க. இந்த ஜனநாயக படுகொலை என்பது தனி மனிதனுடைய அந்த வாக்குரிமை என்பதை தாண்டி சமூக ஜனநாயகம், சுயமரியாதை இது எல்லாத்துக்கும் இழுக்கான ஒன்றாக அமைந்திருக்கு. இந்தியாவில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸின்னு சொல்லக்கூடிய பாராளுமன்ற ஜனநாயகத்தையும் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில் செயல்பட்டிருக்காங்க இப்படின்னு கேள்வி கேட்கிறப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. இதற்கு நியாயமாக பிஜேபி, குறிப்பாக இந்தியாவின் பிரதமர், இப்பெல்லாம் ஒன்றும் நடக்கலைங்க, நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பாட்டு பேசுவீங்களா, இதெல்லாம் நடக்கலைன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக செய்தியாளர்களை சந்தித்து ஊடகத்தின் முன்னாடி நின்று இந்திய மக்களே நீங்க கவலைப்படாதீங்க, உங்க வாக்கு திருடப்படல, இந்தியா கூட்டணியில இருக்கவங்க சும்மா சொல்றாங்கன்னா சொல்லணும்ல, அப்படி ஒண்ணு நடக்கலனா, இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிற போது இந்திய ஜனநாயகத்தின் மீதே இந்தியா கூட்டணி கேள்வி எழுப்புகிறப்ப அமைதி காக்குறாங்க. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம், பதில் சொல்ல கடமைப்பட்ட தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய எதேச்சதிகார போக்கோடு சர்வாதிகாரத்தன்மையோடு நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய கடமை அனைவருக்கும் இருக்கின்ற வகையில தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அங்க போய் பங்கேற்கிறாரு. இதை கண்டித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஜேபியை தவிர எல்லா கட்சிகளுமே, இங்க இருக்கக்கூடிய அதிமுக வந்து அடிமைகளை போல இல்லாம அவங்களுமே கேள்வி கேட்கணும், நாளைக்கு உங்களுக்குமே அது ஆபத்தானது தானே. அப்ப பிஜேபியை இந்த விஷயத்தில் தனிமைப்படுத்தி அனைத்து கட்சிகளும் இந்தியா தழுவிய அளவிலே இந்த வாக்கு திருட்டை எதிர்த்து கேள்வி கேட்கலன்னு சொன்னா நாளைக்கு தமிழ்நாட்டிலும் இது நடக்கும் என்ற உணர்வோடு தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறார். இதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக தேவையான ஒன்று. சாதாரண மனிதர்கள் என் வாக்கை ஏன் திருடுன, என் வாக்கை திரும்ப கொடு என்றோ, இந்த வாக்கு திருட்டு நடந்ததற்கான காரணத்தை சொல்லுன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை நோக்கி, இந்தியாவினுடைய பிரதமரை நோக்கி, ஒன்றிய அரசை நோக்கி கேள்வி கேட்டால்தான் இதற்கான தீர்வு கிடைக்கும். இனிமேலும் தேர்தல் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாமல் இருக்கும் என்ற நோக்கத்தில் தான் அந்த பேரணி நடந்திருக்கிறது. குறிப்பாக இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைவருமே இதை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தீர்வை நோக்கி இந்த பிரச்சனை, இந்த சிக்கல், ஜனநாயகத்திற்கு எதிரான இந்த போக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமும். அதை நோக்கிதான் இந்த பேரணி இன்றைக்கு அமைந்திருக்கிறது. நன்றி.